நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகள் மற்றும் விளைநிலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை நம்முடைய செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், வணக்கம். தற்பொழுது நெல்லை மாவட்டத்தில் மழையினுடைய பாதிப்புகள் எந்த அளவிற்கு இருக்கு? தற்போது மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கா இல்ல தற்போதைக்கு மழை நின்று விட்டதா?
வணக்கம் மனோஜ். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் பரவலாக நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமான மழையும் அதே போன்று மிதமான மழையுமாக விட்டு விட்டு தொடர்ந்து மழை பெய்து வந்தது. குறிப்பாக இன்று அதிகாலையும் நல்ல கனமழையானது பல்வேறு இடங்களில் பெய்தது. இதனுடைய காரணமாக இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டது. இருந்தாலும் கூட இந்த விடுமுறை அறிவிப்பானது மிகவும் தாமதமாக வந்ததனுடைய காரணமாக மாணவர்கள் காலையிலே பள்ளிக்கு வந்துவிட்டு மீண்டும் மிகுந்த ஏமாற்றத்துடன் மீண்டுமாக பள்ளியிலிருந்து வீடுகளுக்கு திரும்பி சென்றனர். தொடர்ந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களில் இந்த கனமழையினுடைய காரணமாக பல்வேறு ஏரிகள் குளங்கள் எல்லாம் நிரம்பிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தொடர் மழையினுடைய காரணமாக முக்கூடல் அருகில் இருக்கக்கூடிய சிங்கம்பாறை என்ற இடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு குளங்கள் நிறைந்து அதனுடைய மறுகால் எல்லாம் விழுந்து வீடுகளுக்குள் சுமார் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் இன்று நீரில் மூழ்கி இருக்கிறது. இதனுடைய காரணமாக அந்த மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அதனுடைய காரணமாக அவர்கள் தற்பொழுது அந்த வீடுகளை விட்டு வெளியே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தற்பொழுது வெளியில் தங்குவதற்கான இடங்களை மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்கள் இப்போது கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். குறிப்பாக அதே போன்று அங்கு பெய்த அந்த கனமழையினுடைய காரணமாக தொடர்ந்து அந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதனுடைய காரணமாகவும் சுமார் 5 ஏக்கருக்கு மேலாக 5000 ஏக்கருக்கு மேலான நெல் பயிர்கள், அதாவது நடவு செய்யப்பட்ட நெல் பயிர்கள் இன்று நீரில் மூழ்கி இருக்கிறது. இதனுடைய காரணமாக அந்த விவசாயிகள் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஏனென்று சொன்னால் கடினமான பணிகளுக்கு மத்தியில் அந்த நடவு பணியை மேற்கொண்ட தங்களுக்கு தற்பொழுது அது வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுவது ஒரு மிகுந்த மன வேதனையை அளித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து பெய்து வந்த அந்த கனமழையினுடைய காரணமாக நாற்றுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டது. அதனுடைய காரணமாக நாற்றுகளும் பற்றாக்குறையாக இருந்தது. ஆனால் அதையும் மிஞ்சி தற்பொழுது நடவு செய்யப்பட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட நெற்பயிர்கள் தற்பொழுது நீரில் மூழ்கி இருப்பது அவர்களுக்கு மிகுந்த மன வேதனையை தந்திருக்கிறது. தொடர்ந்து இதே போன்று மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் அதிகமான மழையானது பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக சேரன் மகாதேவியில் 68 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போன்று சங்கரன் கோவில் பகுதியிலும் 59 மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக சங்கரன் கோயில் அருகில் இருக்கக்கூடிய அந்த வீரகேரளம் புதூர் அருகில் இருக்கக்கூடிய ராஜாங்கமங்கலம் என்ற கிராமத்தில் தற்பொழுது அங்கு கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பெய்த அந்த மழையினுடைய காரணமாக அங்கு ஏற்பட்ட அந்த குளத்தை உடைப்பை சரி செய்வதற்கு அங்கு அதிகாரிகள் யாரும் வராதனுடைய காரணமாக அந்த பகுதியில் அந்த கிராமத்து மக்களே அந்த குளத்தினுடைய உடைப்பை சரி செய்தார்கள். தொடர்ந்து இன்றும் அந்த இடத்தில் அதிகபட்ச மழையானது பதிவாகி இருக்கிறது. இதனுடைய காரணமாக அந்த குளம் உடையக்கூடிய தருவாயில் இருப்பதாகவும் அந்த மக்கள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள் மனோஜ். இது போன்ற பல்வேறு இடங்களிலும் ஒரு சில வெள்ளமான பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது மனோஜ்.
ஆல்வின், இந்த கனமழையின் காரணமாக திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அமைந்திருக்கக்கூடிய அந்த அணைகள் நிலவரம் என்பது தற்போதைக்கு எந்த அளவிற்கு இருக்கிறது?
மனோஜ், அதாவது தொடர்ந்து அணைப்பகுதியில் பெரிய அளவிலான மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக மாவட்டத்தினுடைய பிரதான அணைகளாக இருக்கக்கூடிய பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு இந்த அணைகள் மிகவும் பிரதானமான அணைகள். ஏனென்று சொன்னால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்களினுடைய மிகப்பெரிய வாழ்வாதாரம், விவசாயத்தை அதிகம் நம்பி இருக்கக்கூடிய இந்த மக்களினுடைய அந்த வாழ்வாதாரமான இருக்கக்கூடிய அந்த அணைகளினுடைய நீர்மட்டமும் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்று சொன்னால் பாபநாசத்தினுடைய நீர்மட்டம் 143 அடி கொள்ளளவு கொண்ட அந்த பாபநாசம் அணையினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்திருக்கிறது. தற்பொழுது 141.30 அடியாக அந்த அணையினுடைய நீர்மட்டம் இருக்கிறது. இன்று நல்ல மழையானது அணைப்பகுதியில் பெய்ததனுடைய காரணமாக இன்றே அந்த அணை தன்னுடைய முழு கொள்ளளவான அந்த 143 அடியை எட்டும் என்று விவசாயிகளும் எதிர்பார்க்கிறார்கள். அப்படியும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து அணைக்கு வினாடிக்கு 2000த்திற்கும் மேற்பட்ட கன அடி தண்ணீர் வீதம் தொடர்ந்து வினாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று மற்றொரு பிரதான அணையான மணிமுத்தாறு அணையினுடைய நீர்மட்டம் 93.35 அடியாக இருக்கிறது. அந்த அணை பகுதியில் தற்பொழுது அணைக்கு வினாடிக்கு 470 கன அடி தண்ணீர் வீதம் வந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று மிக அதிகபட்சமாக 156 அடி கொள்ளளவு கொண்ட சேர்வலாறு அணையினுடைய நீர்மட்டம் அணையினுடைய பாதுகாப்பு நலன் கருதி தற்பொழுது முழு கொள்ளளவை தேக்கப்படாமல், அதாவது 150 அடியோடு நிறுத்தப்பட்டு அதற்கு அடுத்தபடியாக உபரி நீராக மற்ற நீர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய காரணமாக தாமிரபரணி ஆற்றில் தற்பொழுது நீரினுடைய வரத்து அதிகரித்திருக்கிறது. இதே போன்று இந்த தொடர் மழை நீடித்தால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுக்கும். ஏனென்று சொன்னால் பாபநாசம் மற்றும் சேர்வலாறு அந்த அணைகளினுடைய உபரி நீர் இந்த தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மனோஜ்.
நிச்சயமாக தற்பொழுது நீர்வரத்து அதிகமாக இருக்கிறதன் காரணமாக அணைகளிலிருந்து உபரிநீர் திறக்கப்படுறதுனால தாமிரபரணி ஆற்று, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பல ஓடைகளிலும் வந்து அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படுறதுக்கான காரணங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ அதனால அங்கு கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அங்கு எடுக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தற்பொழுது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகிறது?
மனோஜ், அதாவது பார்த்தோம் என்று சொன்னால் தற்பொழுது அந்த இரண்டு அணைகளிலும் இருந்து உபரி நீர் அதிகமாக திறந்து விடுகின்ற பொழுது அது அனைத்தும் இந்த தாமிரபரணி ஆற்றில் வந்து கடலில் தான் சென்று கலக்கும். இந்த தாமிரபரணி ஆற்றில் வெள்ள பாதிப்பு என்று, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு உச்ச வரம்பாக 1 லட்சம் கன அடி தண்ணீர் வந்தால்தான் இது வெள்ள அபாய எச்சரிக்கை மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பாக வெளியிடப்படும். ஆனால் தற்போதைய நிலைமைக்கு நீர்வரத்து அதிகரித்திருப்பதனுடைய காரணமாக அதாவது ஆற்றின் கரையோரங்களுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என்றும், குறிப்பாக ஏனென்று சொன்னால் நீர்வரத்து அதிகமாக இருந்தால் அந்த இடங்களுக்கு குளிக்கவோ மற்றபடியான வேடிக்கை பார்க்கவோ செல்ல மக்கள் வேண்டாம் என்றும் மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வெள்ள அபாய எச்சரிக்கை எதுவும் இதுவரை விடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக அதனுடைய, அதாவது ஆற்றில் நீர்வரத்தை பொறுத்து மாவட்ட நிர்வாகம் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கும் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மனோஜ்.
ஆல்வின், தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டத்திலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளிலும் பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கனமழையினுடைய பாதிப்புகள் குறித்தும் தற்போதைய கள நிலவரம் குறித்தும் திருநெல்வேலியிலிருந்து நேரலில் விரிவான தகவல்கள் கொடுத்தீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஆல்வின்.